தலைவா, நீங்க வரமாட்டேன்னு சொன்னது எனக்கு மிகவும் ரொம்ப வருத்தமா இருக்குது.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகுமார், கன்னியாகுமரி மாவட்ட இளைஞர் செயலாளர் பேசுறேன். தலைவர் வந்து அரசியலுக்கு வருவார் என்ற போது அதிகபட்சமாக சந்தோஷப்பட்ட நாங்கள் இளைஞர்கள் தான். வரமாட்டார் அப்படின்னு சொன்ன போதும் அதிகமா வருத்தப்பட்டது நாங்க இளைஞர்கள் தான். ஓகே ஓகே ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து தலைவர்கிட்ட வந்து
தூங்க மாட்டாரு, என்னால கண்ணுல பார்க்க முடியாது, அவ்வளோ கத்துவாரு. எவ்வளோ பாவம் எங்க அப்பா. என் தங்கச்சி நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். என் தங்கச்சிக்கு இப்பதான் நாலு வயசு. எங்கனால முடியல தலைவா, வாங்க தலைவா, வந்துடுங்க. வா தலைவா, தலைவா வா தலைவா, வாங்க தலைவா, வாங்க. எங்களுக்காக நீங்க I love you தலைவா, வா தலைவா, வா தலைவா, வா. தலைவா வரலைன்னா கண்டிப்பா நாங்க உயிரை விட்டுருவோம் தலைவா. நீங்க இல்லைன்னா நாங்க இல்ல தலைவா, வாங்க தலைவா. நீங்க வந்தா மட்டும்தான் நல்லா வரும் தலைவா, வாங்க தலைவா. எங்களுக்காக நீங்கள், உங்களுக்காக நாங்கள். வாங்க தலைவா, வாங்க.
இந்த இடத்தை நான் நெருப்பதுக்கு நான் வரேன்.
மைக் ஆஃப் பண்ணுங்க குமரன் சார், கொஞ்சம் மைக்.
செல்வம், புகழும், பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து என்னை வந்து நீங்க தான் தமிழனே ஆக்கிட்டீங்க. என்னை வாழ வைத்த தெய்வங்கள் நீங்க, என்ன வாழ வச்சீங்க, நான் நல்லா இருக்கேன். என்ன வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா? என்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதா? அப்படி நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? ஏன்னா தமிழ் மக்கள் நல்ல மக்கள், நல்ல உள்ளங்கள் இருக்கிற பூமியில இருந்தா இங்க இருக்கணும், இல்லைன்னா சித்தர்கள் இருக்கிற இமாலயில அங்கே இருக்கணும். என்னை வாழ வைத்த தெய்வங்களுக்காக நான் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அரசியலுக்கு நான் வர்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகுமார், கன்னியாகுமரி மாவட்ட இளைஞர் செயலாளர் பேசுறேன். இந்த எழுச்சி வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக நம்ம சென்னையில் நடக்குது. இந்த எழுச்சி வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கண்டிப்பா கொண்டு வர முடியும். அது எங்களை மாதிரிப்பட்ட இளைஞர்களால் கண்டிப்பா கொண்டு வர முடியுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நாளைக்கு தலைவருடைய அரசியல் அவங்க வந்தாங்கன்னா வரக்கூடிய எம்எல்ஏவோ எம்பியோ வந்து கூடல உண்மையான காரணங்கள் மட்டும்தாங்க வந்திருக்கும். இன்னைக்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய எம்எல்ஏ எம்எல்ஏ எல்லாமே வீட்டுல உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அதான் உண்மை. நம்மளுடைய வளர்ச்சி வந்து கண்டிப்பாக.
நம்ம நம்மளுடைய எழுச்சி வந்து கண்டிப்பாக தலைவர் பார்த்துட்டு இருப்பாரு. அடுத்த அரசியல் மேடையில கண்டிப்பா நான் பேசுவோங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன்.
Va Thaliva Va, இப்ப இல்ல எப்போ? Va Thaliva Va, இப்ப இல்ல எப்போ? Va Thaliva Va,
Surya, தயவு செஞ்சு கம்முனு இருப்பா, எங்க பேசிட்டு இருக்காங்க இளைஞர்.
Va Thaliva வா, இப்ப இல்ல எப்போ?
சூர்யா, ஒரு நிமிஷம் இரு, எங்க இளைஞர் பேசிட்டு இருக்காங்க.
மாத்துவோம் மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம், மாத்துவோம் மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம்.
விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கும்
இப்ப இல்லைனா எப்போ? Va Thaliva Va, Va Thaliva Va, தலைமை ஏற்க வா, Va Thaliva Va, தலைமை ஏற்க வா, இப்ப இல்லைனா எப்போ? Va Thaliva Va.
உண்மை தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இளைஞர் மத்தியில எழுச்சி வேணும் எழுச்சி வேணும்னு தலைவர் கேட்டாரு. மக்கள் மத்தியில எழுச்சி வேணும் எழுச்சி வேணும் தலைவர் கேட்டாரு. இளைஞர் உருவாக்குன ஒரு எழுச்சி இன்னைக்கு மக்களின் எழுச்சியா இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை இன்னைக்கு சென்னையில இன்னைக்கு நிறுத்தி இருக்கு. அப்போ ஒரே விஷயம் சொல்றேன், என்னோட வயசு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா, என்னோட வயசுக்கு முதல்ல நான் இருபத்தொரு வருஷமா தலைவர் ரசிகரா இருக்கேன். என் வயசும் இருபத்தி ஒண்ணு தான். வெறும் இருபத்தொரு வயசுல காலேஜ் ஸ்டூடெண்ட், பிசிஏ முடிச்சிருக்க ஒரு ஸ்டூடெண்ட் தான். பதினேழு வயசுல எனக்குள்ள அரசியல் அப்படிங்கிற ஒரு விதையை போட்ட ஒரு தலைவன் இருக்கானா, அந்த தலைவர் ரஜினிகாந்த் மட்டும்தான். அப்போ
எழுகவே படைகள் எழுகவே, விடியவே இரவு விடியவே, ஆட்டம் போட்ட
அண்ணாவோட இறுதி ஊர்வலம் பெரிய கிண்டஸ். உங்க ஆள் காட்டி வரணும் மட்டும் காட்டுங்க. அன்னைக்கு மாநாட்டுல அந்த அண்ணாவோட இறுதி ஊர்வலத்தை நம்ம ரசிகர் படை முறியடிக்கும், முறியடிக்கும், முறியடிக்கும். தலைவா கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க, கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க.
இளைஞரணி நண்பனுக்கு நன்றி. ஆள் காட்டி வேண்டாம், தலைவரோட கண் பார்வை பார்த்தாலே போதும், கண்டிப்பாக அது வரலாறா மாறும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செந்தில்குமார், கோவை மாவட்ட இளைஞர் செயலாளர். கோவை மாவட்ட இளைஞர் செயலாளர் சொல்றதை விட என் பேரை பழைய பஸ்ன்னு சொல்றதுதான் பெருமைப்படுறேன். ஏன்னா என் தலைவர் ரொம்ப பிடிச்சி சின்ன வயசுல இருந்து. தலைவா, நீ ஒரு சின்ன டுட்டு போட்டாலே அஞ்சு கோடி லைக் உனக்கு வருது. நீ சுவாதா ஒரு டுட் போடு, தமிழ்நாடு உன் பக்கம் நிற்கும். இது எந்த மாற்றமும் இல்லை, எந்த ஒரு இது கிடையாது. சின்ன டுட் போட்டாலும் அஞ்சு கோடி பேர் உனக்கு லைக் பண்றானா, ஒரே ஒரு டுட் போட்டு தலைவா நீ.
சொல்லியிருக்க தலைவா, வா தலைவா, வா.
அற்புதம் நடக்கணும் தலைவா, நீதான் அதுக்கு வரணும்.
கொஞ்சம்
மாத்துவோம் மாத்துவோம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.